ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி பூ போல் வரதுக்கு மாவு எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 5 கப் அரிசி சேர்த்துருக்கேன். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் மூடி போட்டு நல்லா ஊற விட்டுருங்க. இந்த அரிசி அளவுக்கு வந்து ஒரு 1.25 கப் அளவு உளுந்து வந்து கரெக்டான அளவாக இருக்கும். உளுந்து வந்து நான் தொலி எடுத்த முழு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நீங்கள் அரைக்கிறதுக்கும் ஒரு 1 ஹவர் முன்னாடி வந்து நீங்கள் ஊற விட்டால் போதும். உளுந்தை வந்து ஒரு வாஷ் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு தேவையான அளவு தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் வந்து ஊற விட்டுருங்க. அடுத்து இதுக்கு தேவையான வெந்தயம் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். 2 டீஸ்பூன் அளவு வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு வாஷ் நல்லா கழுவி ஊற விட்டுருங்க. 6 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ஒரு தண்ணி நம்ம கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். அரிசி அரைக்கிறதுக்கு நம்ம அரிசி கழுவின தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டுக்கோங்க. 5 மினிட்ஸுக்கு ஒருக்கா கேப் விட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. உளுந்து நல்லா அரைஞ்சிருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மாவை நம்ம அதில் ஊற்றி விடும்போது மாவு வந்து மிதந்துருச்சு அப்படின்னா உளுந்து வந்து சரியாகவே அரைஞ்சிருச்சு. மாவை வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க விட்டுருங்க. புளிச்சிருச்சு அப்படின்னா இட்லி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. மாவை நம்ம ஊற்றி பார்க்கும்போது நல்லா திக்னஸாக இருக்கணும். நம்ம அரைக்கும் போதே தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து தான் அரைக்கணும். அதிகமாக தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இட்லி வந்து சாஃப்டாக வராது. அவ்வளோதான், பஞ்சு போல் இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.